இன்னும் இங்கே குமாரபாளையத்தில் தான் இருக்கோம். ரொம்ப சங்கட்டமாகவே இருக்குது. டோக்கன் பிரகாரம் தான் நம்மளுதுலாம் நூ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது டோக்கன் ஒன்று, அண்ட் then இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி நாற்பது, எதுவுமே டோக்கன் விட முடியல. அப்புறம் எதுக்கு டோக்கன் தரீங்க? வந்து மாடெல்லாம் இங்கே இங்கே வீட்டில் வளர்த்துற மாதிரி தான் வளர்த்திட்ருக்கோம். எங்கெங்கே இருந்து பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தால் பாருங்கள், கட்டி தாங்க வச்சுருக்குறோம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வந்து இப்படி இருக்கவங்க நீங்கள் விழா கமிட்டியில் நீங்கள் சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு இரநூறு டோக்கன், ஃபஸ்ட்டு நூறு டோக்கன் விட்டாங்க. அதில் ஏ ஒன்று பி ஒன்று, அப்புறம் ஏ ரெண்டு பி ரெண்டு, அதிலே விஐபி டோக்கனு அண்ட் then எல்லா டோக்கனுன்னு சொல்லி அதிலே இரநூறு டோக்கன் விட்டுட்டாங்க. அப்போ அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து போட்டி நடத்துகிறீங்க, ஒரு கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணுறீங்க? நீங்கள் நீங்கள் விட்டால் விட்டால் வந்து ஆக்சுவலி அந்த நூறு டோக்கனுமே வந்து விஐபி டோக்கன் தான் சொல்லுவாங்க. நீங்கள் அதிலே இரநூறு டோக்கன் விடுறேங்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியல. பெத்த பிள்ளையாக வளர்த்துட்டுங்க பாருங்கள், பிள்ளையாக வளர்த்திட்டு பொக்குன்னு இருக்கிறதெல்லாம் ரொம்ப சங்கட்டமாக கிடக்கு. எங்கிட்ட இருந்தோலாம் வரோம் நாங்கள். நீங்கள் நீங்கள் விழா கமிட்டியில் ஒரு காலைல ஒரு பத்தரை பதினோரு மணிக்கே வந்து நீங்கள் தள்ளுவாடி போட்டீங்க. தள்ளுவாடி போட்டிங்கன்னா ஏற்றுறவங்க ஏற்றுவாங்க. நம்மளாம் தள்ளுவாடியில் ஏற்றி அந்த நெருக்கத்துலலாம் மாடு விட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே எங்கேயோ இருந்து பிடிச்சிட்டு வரோம், வந்துட்டு விட முடியல. விட முடியலன்றது தான் கஷ்டம். நம்ம மாடு களத்தில் நிற்குது, ஜெயிக்குது, தோக்குது, புடி மாடாகுது, அதெல்லாம் அடுத்த பட்சம். ஆனால் நம்ம நம்ம பையன் விளாடணும், அதுக்காண்டி தான் நம்ம நம்ம நாள், நம்ம டைமு, இது எல்லாமே வந்து அதை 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 மீன் பண்ணி தான் நம்ம வளர்த்துறமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வளர்த்துறதுக்கு வளர்த்தி கொண்டுட்டு வந்து நீங்கள் நீங்கள் அதுக்கு நீங்கள் டோக்கன் தராமே தள்ளுவாடியவே விட்டுருக்கலாமே, திருட்டுவாடியாகவே விட்டுருக்கலாம். நீங்கள் இவ்வளோ இது பண்ணி இவ்வளோ இதை இதை நாங்கள் பார்த்ததே இல்லை. ரொம்ப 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 மன வருத்தங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலலாம் அங்கே பாருங்க, எங்கிட்ட பிடிச்சிட்டு வந்தது எல்லாமே சுற்றி முற்றி எல்லாமே அந்த பக்கம் வரைக்கும் ஆட்டோ தான் நிற்கிது. எல்லாமே வந்துட்டு மதுரையிலேருந்தும் வந்திருக்கோம் நிறையா. இங்கிட்டு புதுக்கோட்டை இந்த பக்கம் ஏற்றுக்க முடியல. இது வந்து ஃபஸ்ட் டைம் வேறு. ஏன்னா எப்போவுமே பயலுக்கு பிடிச்சிட்டு போவாங்க, ஏற்றிடுவாங்க. இந்த டைம் ஏற்றவே முடியலன்றது வந்து இதுக்கும் நம்மளுதெல்லாம் இதே குமாரபாளையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செகண்ட் ப்ரைஸ் எடுத்தது தான். அப்படி எடுத்துமே வந்து நீங்கள் இல்லைன்னா நீங்கள் என்ன கமிட்டின்னு எனக்கு புரியல. ஆக்சுவலி கமிட்டி இதில் நான் குறை சொல்கிறதா தப்பு சொல்கிறதான்றதை அது அவங்களோ அது அவங்களே உணர்ந்துக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் டோ நீங்கள் நீங்கள் ஏன் அப்புறம் டோக்கன் இஷ்யூ பண்ணுறீங்க? அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேட்குற கேள்வியே. டோக்கன் நீங்கள் இஷ்யூ பண்ணாமே இருந்திருக்கலாமே. நாங்கள் தாயா பிள்ளையாக வளர்த்திட்டு அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து சாப்பாடு இல்லாமல், ஏன்னா காலையிலேருந்து கூட நீங்கள் எங்கள் எங்கள் கூட வந்த பசங்களும் சரி நாங்களும் சரி ஜூஸ் குடிச்சிட்டு கூட சரி என்ன சரியாக சாப்பிடக்கூட இல்லை. பயலுகள்லாம் பிடிச்சிட்டு வந்து தண்ணி இல்லாமல் மாடெல்லாம் சங்கடம். எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட ஒரு நாள் செலவே வந்து சரி நம்ம வீட்டில் இருக்க பையன் விளாடுவான் களத்தில் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துக்காண்டி தான் வரோம். அதுலேயுமே வந்துட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னா இப்போ இங்கே எவ்வளோ மன வருத்தமாக இருக்குது, ரொம்ப சங்கட்டமாகவே கிடக்கு.
இது பயலுகள்கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டோம்னா விடுங்க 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 விடுமாப்ல விடுனே பார்த்துக்கலாம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த அப்போ நான் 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 ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நீங்கள் இதுக்கு டோக்கன் கொடுக்காமே நடத்தலாம். டோக்கன் கொடுக்காம நீங்கள் எல்லோரும் திருட்டுவாடியில் வந்து விடுங்க, டோக்கனே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஃபீல் பண்ணாதன்னு சொன்னாலுமே கண் கண் கலங்குற மூமெண்ட்ஸ் தான். எப்படி சொல்கிறது, அதான் சொல்கிறேனே, தோக்குது ஜெயிக்குதுன்றதெல்லாம் அடுத்த பட்சம். பையனாக வளர்த்திட்டு வந்துட்டு விட முடியலங்கிற ஏக்கம் வந்து அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இப்போ டோக்கன் டோக்கன் இருக்கா,
அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
டோக்கன் வாங்கவே எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுங்களா? டோக்கன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி இங்கே விட முடியலங்கிறத வந்து இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி இதாக இருந்தால் தயவுசெய்து நடத்தாதீங்க. அது நீங்கள் நீங்கள் எந்த முறையில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள்.